பனையூர் அலுவலகத்தில் நேர்காணலில் ஈடுபட்டார் விஜய். கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க நடவடிக்கை. கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் தனித்து ஆலோசனை. கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் தனித்து ஆலோசனை. கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க நடவடிக்கை. மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்பட உள்ளவர்களை தனித்தனியாக நேர்காணல் செய்கிறார் விஜய். கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் தனித்து ஆலோசனை. கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க நடவடிக்கை. கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் தனித்து ஆலோசனை. கட்சி நிர்வாகிகளுடன் தனித்தனியாக ஆலோசனை நடத்துகிறார் விஜய். கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க நடவடிக்கை. லஞ்சம் வாங்குவோர் மீது நடவடிக்கை என விஜய் எச்சரித்ததாக தகவல். கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க உடனடி நடவடிக்கை. கட்சி நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார் விஜய். பனையூர் அலுவலகத்தில் நேர்காணலில் ஈடுபட்டார் விஜய். கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க நடவடிக்கை. கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் தனித்து ஆலோசனை. கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் தனித்து ஆலோசனை. கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க நடவடிக்கை. மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்பட உள்ளவர்களை தனித்தனியாக நேர்காணல் செய்கிறார் விஜய். கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் தனித்து ஆலோசனை. கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க நடவடிக்கை. கூட்டம் நடைபெறும் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர்களுடன் விஜய் தனித்து ஆலோசனை. கட்சி நிர்வாகிகளுடன் தனித்தனியாக ஆலோசனை நடத்துகிறார் விஜய். கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க நடவடிக்கை. லஞ்சம் வாங்குவோர் மீது நடவடிக்கை என விஜய் எச்சரித்ததாக தகவல். கட்சியின் பல்வேறு பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்க உடனடி நடவடிக்கை. கட்சி நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார் விஜய்.